அன்பார்ந்த தாமரை சொந்தங்களுக்கு உங்களின் Dr. Rajendran Naidu பேசுகின்ற ஒரு பதிவு இது. இதனுடைய பொருள் சப்ஜெக்ட் என்னன்னா, மாநில தலைவர் தேர்தல் நடக்க இருந்தால் நானும் Dr. Rajendran Naidu அந்த போட்டியில் ஒரு வேட்பாளராக போட்டியிடுவேன். வாக்காளர்கள் அனைவரின் கவனத்திற்கு, அதாவது மாவட்ட தலைவர்கள் மற்றும் வாக்களிக்க தகுதி பெற்றவர்கள், மாநில தலைவருக்கு யார் யார் தகுதி பெற்றவங்க இருக்காங்களோ அவங்க கவனத்திற்கு நான் இது கொண்டு போகிறேன். என்னை மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்டால் செய்யக்கூடிய முக்கியமான பணிகள் என்னென்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்கேன். முதலாவதாக, மாவட்ட பெருங்கோட்ட பொறுப்பாளர்கள், அமைப்பு கோட்ட பெருங்கோட்ட பொறுப்பாளர்கள், இதெல்லாம் பதவிகள் நீக்கப்படும். ஏனென்றால் இந்த பொறுப்பில் உள்ள அனைவரும் ஊழலின் தொடக்கம். அதான் நம்ம பார்த்துட்டு வரோம். இதுவரையும் இப்போ நடைமுறையில் இருக்கிற பொறுப்பாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊழலினுடைய தொடக்கம் ஒரு பெரிய கட்டமைப்போடு இருக்காங்க அந்த பொறுப்புகளை வச்சுக்கிட்டு. அதனால் வந்து அந்த பொறுப்புகளை அந்த அந்த பதவியை அபாலிஷ் பண்ணிடணும். அதை மாவட்ட தலைவருக்கு முழு அதிகாரம் கொடுத்து டைரெக்டாக அவங்க மாநிலத்தில் டீல் பண்ணுற மாதிரி இருக்கணும். இந்த பெருங்கோட்ட பொறுப்பாளர்கள் அமைப்பு இதெல்லாம் போட்டதுனால பல முறைகேடுகள், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பல முறைகேடுகள் நடக்குது. நிதி போலி நிதி வசூல் பண்ணுறது, ஒவ்வொரு போஸ்ட்டு விற்கிறது, அதுக்கு ஒரு மெனு கார்டு மாதிரி போட்டு விற்றுருக்காங்க. அது மாதிரி பல இது நடக்குது. அப்புறம் இந்த மோட்டர் பைக்ஸ் எல்லாம் இதுலேருந்து கலெக்ட் பண்ணி சக்தி கேந்திர பொறுப்பாளர்கிட்ட பல கலெக்ட் பண்ணி மொத்தம் கம்பைல் பண்ணிவிட்டு அதை ஏலம் விற்றுறது வேறு யாருக்காவது, அந்த பணத்தை அப்படியே திருடிடுறாங்க. இது மாதிரி பல முறைகேடுகள் நடக்குது. அதனால் அதெல்லாம் ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு தான் இந்த பதவிகளை பறிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு மாவட்ட தலைவர்கள் அனைவருக்கும் புதிதாக ஒரு டொயோட்டா இனோவா கார் கொடுக்கப்படும். மண்டலம், ஒன்றியம், நகர தலைவர்களுக்கு சிறிய சலூன் கார் கொடுக்கப்படும். கிளை தலைவர்களுக்கு டூ வீலர் ஸ்கூட்டரோ மோட்டார் பைக்கோ கொடுக்கப்படும். இதற்கு ஆகும் செலவு கட்சியிலிருந்து பெறப்படும். அதனால் இதனால் மொபிலிட்டி வந்து சரியாகும், அவங்க மூமெண்ட்ஸ் சரியாகும். மூமெண்ட்ஸ் வந்து ஒருத்தனுடைய மூமெண்ட்டு கர்ட்ரைல் ஆனால் மூமெண்ட்ஸ் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணால் அவனுடைய வே ஆஃப் திங்கிங் கூட ரெஸ்ட்ரிக்ட் ஆகிடுவாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம், நம்மகிட்ட வண்டி இருந்தால் உடனே எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். அது நீங்கள் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு, பஸ்ஸு, ஆட்டோ அதில் வச்சுட்டு நீங்கள் இது பண்ணிங்கன்னா பிளான் பண்ண முடியாது எதுவுமே. அதனால் mobility is very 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 important. அதனால் அதை பேஸ் பண்ணிட்டு தான் இந்த பாயிண்ட் நான் ஆட் பண்ணியிருக்கேன் என்னுடைய தேர்தல் வாக்குறுதியாக.
அப்புறம் ஒவ்வொரு மாவட்ட தலைவருக்கும் ஒரு வீடும், வீட்டோடு சேர்ந்து ஒரு அலுவலகமும் இருக்கும். அந்த வீட்டோட ஒரு மேபி கராஜ் மாதிரி இருக்கும், கார் கராஜ் மாதிரி. அது வந்து அலுவலகமாக மாற்றிக்கலாம். ஒரு அதே மாதிரி ஒவ்வொரு மண்டலம் ஒன்றிய தலைவர்களுக்கும் ஒரு வீடு, ஒரு கராஜ், ஒரு வீடு, ஒரு ஆஃபீஸ், அது மாதிரி இருக்கும். இது மாதிரி இது வீட்டோட அலுவலகமும் இருக்கும். அதாவது இது வந்து ஒரு குவார்ட்டர்ஸ் மாதிரி. அந்த பொறுப்பில் வேறு யாராவது வந்தாங்கன்னா அவங்க அந்த வீட்டில் தங்கலாம். இப்போ வந்து நார்மலாக மாவட்ட தலைவர்கள் வந்து அந்த மாவட்ட இதிலே இருக்க வேண்டிய நெசசிட்டி கிடையாது. அவங்க வேறு ஊருக்காரர் கூட இருக்கலாம், வேறு ஊருக்காரர்களும் இருக்கலாம். அவங்க வீடு சொந்த வீடு அங்கே இருக்கலாம். அப்போ அவங்க மொபைலை இது பண்ணுறது நல்லா சரிப்பட்டு வராது. அதனால் இங்கே வீடு வேணும்னா அந்த வீட்டு ஆப்ஷன், அந்த ஆப்ஷன் நம்ம கொடுத்துடலாம். பல மாநில தலைவர் பொறுப்புகளை ஆய்வு செய்து அணி பிரிவுகள் இருக்கு. மெயினாக ஆய்வு செய்து தேவையற்ற தேவைப்படுகின்ற அணிகள் மட்டும் வச்சுக்கின்னு மற்றதெல்லாம் அபாலிஷ் பண்ணிடணும். இது வந்து the too many heads also can spoil the proceedings. மகளிர்களுக்கு முன்னுரிமை கண்ணியமான முறையில் தமிழகம் முழுவதும் அவர்கள் நடத்தப்படுவார்கள். ஏன்னா இப்போ வந்து மகளிருக்கு வந்து இல்ட்ரீட் பண்ணுறாங்க, ரொம்ப இடத்துல வந்து இல்ட்ரீட் பண்ணுறாங்க. காம்ப்ரமைஸ் பண்ணணும் அவங்க பதவி வேணும்னா. அது மாதிரியெல்லாம் ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதெல்லாம் மாற்றி மகளிருக்கு வந்து ஒரு கடமை கண்ணியமாக இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை அவங்களுக்கு உருவாக்கணும். அவங்களும் போல்டாக இறங்கி கட்சி வேலைகள்லாம் பண்ணுறதுக்கு ஒரு சாதகமாக நம்ம ஒரு சுச்சுவேஷன் சூழ்நிலையை கொண்டு வரணும். கிளை, மண்டலம், மாவட்டம் கூட்டம் அவ்வப்போது இருக்காமல் மாதத்திற்கு ஒரு முறை நடத்தப்படும். மாதத்துக்கு ஒரு முறை ஒரு மீட்டிங் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துலேயே 4-5 மீட்டிங் வைக்கிறாங்க. அப்போது அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறதுலேயே இவங்க செலவு போயிடுது, டைம் போகுது, பணம் செலவாகுது. அதனால் மாதம் ஒரு முறை அது ஷெட்யூல் பண்ணிக்கணும். கிளை அவங்கவுங்க இதில் வந்து ஷெட்யூல் பண்ணிக்கிட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை மீட் பண்ணுற மாதிரி அந்த மீட்டிங்கினுடைய மினிட்ஸ் வந்து நோட் பண்ணி குறிப்பு எடுத்துக்கிட்டு அடுத்த மாதத்துக்கு என்ன பண்ணுறோம், இது போன மாதம் பிளான் பண்ணது என்ன பண்ணியிருக்கோம், அதை வந்து ரிவ்யூ பண்ணணும். ரொம்ப முக்கியம் அது. ஏன்னா மீட்டிங் பண்ணுறது மட்டும் பிரயோஜனம் இல்லை. மீட்டிங் பண்ணிவிட்டு அதில் வந்த தீர்மானத்தை வந்து நம்ம எப்படி கையாளுறோம், எப்படி ஃபாலோ பண்ணுறோம், அது மாதிரி வந்து ஒரு சுச்சுவேஷன் தேவைப்படுது.
மாநில தலைவர் அலுவலகத்தை நிர்வாகிகள் 24 மணி நேரம் கான்டாக்ட் பண்ணுறதுக்காக ஒரு டெடிக்கேட்டட் ஃபோன் நம்பர் அது அலோகேட் பண்ணிடலாம். அது பண்ணிட்டா அந்த ஃபோனில் இது பண்ணால் அது ஆல்வேஸ் எடுப்பாங்க. எடுத்துகிட்டு இல்லாட்டி ஆடியோ இல்லைன்னா அது வாய்ஸ் மெசேஜ் இருக்கும். வாய்ஸில் அவங்க ஆட்டோமேட்டிக் மெசேஜில் கொடுத்துட்டா என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லிவிட்டு அதில் பதிவு பண்ணலாம். மாநில தலைவர் அலுவலகத்துக்கு 24 மணி நேரம் அந்த தொடர்புக்கான தொலைபேசி எண் இருக்கும். பணம் கொடுத்து பொறுப்பு வாங்கியவர்களுக்கு அந்த பணத்தை மீட்டு எடுத்து கொடுக்கப்படும். ஏன்னா பணம் கொடுத்துட்டா நான் என்னை யாரும் கேட்க முடியாது, அந்த ஒரு நிலைப்பாடில் இருக்கக்கூடாது. இப்போ தனிமாக நார்மலாக பணம் கொடுத்துட்டு ஓட்டு போடுறாங்க இல்லையா, இது எது செய்யலை இது செய்யலைன்னு சொல்லிட்டு போய் வேட்பாளர்கிட்ட கேட்டால் வேட்பாளர் சொல்லுவார், ஒன்று தான் பணம் கொடுத்தாச்சு இல்லையாப்பா, நீ 5 வருஷம் எதுவும் பேசாத, இல்லாட்டி 3 வருஷம் எதுவும் பேசாத அப்படின்வாங்க. அந்த நிலைமை இல்லாமல் பணம் கொடுத்தா கூட என்ன, பணம் கொடுத்துட்டா வந்து கொள்ளை அடிக்கிறதுக்கு மட்டும்தான் பணம் கொடுத்துட்டு வர்றதுக்கு கிடையாது. நிர்வாகமும் கரெக்டாக பண்ணணும். அதனால் வந்து அந்த பணத்தை யாருக்கிட்ட கொடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அதை வந்து அந்த ஆளுக்கிட்டேருந்து மீட்டு எடுத்து கொடுப்போம். எவ்வளோ கொஞ்சம் அவங்க ஆல்ரெடி அவங்க அது இதுன்னு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோக்கு முடியுமோ அதை மீட்டு எடுத்து கொடுத்துட்டு இவர் நான் சாதாரண ஒரு பதவியில் தான் இருப்பார். அவர் செயல்பாடுகள் சரியில்லைன்னா அவரை மாற்றப்படும். There is no commitment from the party. ஏனென்றால் பணம் கொடுத்து பதவி வாங்கியவர்கள் பணத்தை பல மடங்கு சம்பாதிப்பதை தான் முயல்வாரே தவிர அது கட்சியினுடைய வளர்ச்சி வெற்றிக்கு வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்காது. நிர்வாகிகள் மீது எந்த வகையான புகார்கள் வந்தால் உண்மையை அறிந்து 48 மணி நேரத்துக்குள் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இது வந்து இப்போ இதில் கடலில் போட்ட மீன் மாதிரி அது மாதிரி இல்லாமல் புகார்கள் வந்தால் அதை உடனே வந்து உண்மையத்தனம் அறிஞ்சிக்கலாம். பல வகைகள் இருக்குது, அது மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய இது வந்து 48 மணி நேரத்துக்குள்ளே அதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும். 3 மாதத்துக்கு ஒரு முறை அனைவரையும் சேர்த்து கூட்டம் நடத்தி எல்லா மாவட்டங்களும் 3 மாதத்துக்கு ஒரு முறை மீட் பண்ணி கூட்டம் நடத்தி என்ன நடந்தது, 3 மாதத்துல என்ன நடந்தது, இந்த அடுத்த 3 மாதத்துக்கு என்ன பிளான் பண்ணுறோம் அது என்று தீர்மானித்து கட்சி வளர்ச்சியை வந்து அதை கண்காணிக்கப்படும். அதை அப்புறம் அதை ஃபாலோ அப்பும் பண்ணிவிடுவோம். ஃபாலோ அப் பண்ணலாம். என்ன பண்ணீங்க இது பண்ணிட்டு ஒரு ஃபாலோ அப் பண்ணணும். ரொம்ப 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 முக்கியம். அடுத்த தலைமுறை தலைவர்களை உருவாக்குவது, புதியவர்களை அரவணைப்பது முக்கியமாக கவனிக்கப்படும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், ஒரு சின்ன உதாரணத்துக்கு நம்ம மாநில தலைவர் இது பார்த்திங்கன்னா, மாநில தலைவர் போஸ்ட் இது அந்த போஸ்ட்டுக்கு தேர்தல் வச்சாங்கன்னா என்னென்ன பேர் அடிப்படுதுன்னு சொன்னால் எல்முருகன்ஜி, பொன்னார்ஜி, ராஜாஜி, எச் ராஜாஜி, வானதி சீனிவாசன்ஜி, அப்புறம் வந்து நயினார் நாகேந்திரன்ஜி, இது மாதிரி இந்த பேருக்கு தான் அடிப்பது. இவங்களை விட்டால் வேறு யாரும் தலைவருங்க இல்லையா? ஏன் அப்படின்னா தலைவரை உருவாக்கணும்னு அர்த்தம். தலைவர்களை உருவாக்கணும். அங்கே அடுத்த தலைவர்கள் வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் எல்லா இதுவும் ஒவ்வொரு பொறுப்பில் இருக்கிறவங்களை வந்து அந்த அவங்க இடத்துல வந்து இன்னொரு ஆளை ரெடி பண்ணணும், ரெடி பண்ணிகிட்டே வரணும். அது மாதிரி தான் இந்த கார்ப்பரேட் சைடில் வந்து நம்ம அப்படி தான் பண்ணுவோம். சாதாரண எக்ஸிக்யூட்டிவாக இருப்பான், டெப்டி மேனேஜர் ஆகும், அப்புறம் மேனேஜர் ஆகும், ஜெனரல் மேனேஜர் ஆகும், அப்புறம் குரூப் ஜெனரல் மேனேஜர் ஆகிட்டு அப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர், அது மாதிரி வந்து ஒரு படிப்படியாக மேலே மேலே போயிட்டுருக்கோம். அதனால் வந்து இருக்கிற தலைவர்களை வந்து உருவாக்கணும், ரொம்ப முக்கியம். அவங்க வந்தாங்கன்னா நம்ம இடத்த காலி ஆகிடும், நம்ம சேர் இதாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறது வந்து ரொம்ப தப்பு. அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு மாவட்டம் மாநில தலைவருடன் கூட்டம் நடக்கும். ஒரு நாளைக்கு ஒரு மாவட்டம். அது வந்து மாவட்ட தலைமை ஆஃபீஸ்லேயும் வந்து அந்த மாவட்டம் இதில் முக்கியமான பொறுப்பில் இருக்கணும், அவங்கள வரலாம். இல்லாட்டி மாநில தலைவரே உங்கள் மாவட்டத்துக்கு வரும்போது அப்போ அது இது கிளப் பண்ணிக்கலாம். ஆனால் ரெகுலராக வந்து டச்சில் இருக்கணும், ரொம்ப முக்கியம். மாநில தலைவராக மாவட்ட தலைவர்கள் வந்து ரெகுலர் டச்சில் இருக்கணும். அந்த கூட்டம் நடந்துட்டு பிறகு அந்த மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் அந்த கூட்டத்தில் இடம்பெற்று கலந்து கொண்டு எல்லாரும் வந்து ஓப்பனாக பேசணும். அங்கே யாரும் இங்கே வந்து சர்வாதிகாரமாக இருக்கக்கூடாது, எல்லாம் ஓப்பனாக பேசணும். நடக்கிறது என்ன விஷயம், எது என்ன பிரச்சனை, எப்படி சால்வ் பண்ணலாம். ஒரு பிரச்சனை சொன்னால் அதனுடைய சால்வ் பண்ணுறதுக்கு சொல்யூஷனும் கொடுக்கணும். பிரச்சனை மட்டும் சொன்னால் பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு என்ன, அதுக்கு தீர்வு என்ன, அந்த தீர்வையும் சொல்லணும். இல்லாட்டி தீர்வு தெரியலன்னா தீர்வு என்னால் கண்டுபிடிக்க முடியல, இதுதான் பிரச்சனை இருக்குது அப்படின்னா விட்டுருங்க. மற்றவங்க அவங்களுடைய அனுபவ ரீதியாக வச்சுட்டு தீர்வுகள் கொண்டு போகிறோம். அதனால் அந்த இது வந்து முக்கியமாக மீட்டிங் ஒன்று நடக்கும் 3 மாதத்துக்கு ஒரு முறை. அப்புறம் வந்து கமலாலயம் வந்து ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா கமலாலயம் வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான இடம். அது கமலாலயம் ஒரு நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஆளுமை மிகுந்த தேவாலயம் போல செயல்படும். கட்சிக்கு விரோதமாக செயல்படுபவர்கள் பதவியிலிருந்து நீக்கப்படுவார்கள்.
No more joking around allowed. கட்சிக்கு வந்து எதிராக செயல்படுறவங்க அது புகார்கள் அதிகமாக வந்துட்டு அப்படியே வச்சுட்டு நம்ம அப்படியே வண்டி ஓட்டிகிட்டு போகலான்னு சொல்லி அந்த சுச்சுவேஷன்லாம் கிடையாது. அதெல்லாம் அவங்கள மாற்றப்படும். முக்கியமாக மாநில தலைமை தேசிய தலைமையுடன் ஒருங்கிணைந்து செயல்படும். தேசிய தலைமையுடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டு அவங்களுடைய பாலிசிஸ் அவங்க என்னென்ன நினைக்கிறாங்க அதை சிங்க்ரோனைஸ் பண்ணி வழி நடத்தி கொண்டு போகணும். தமிழ்நாடு பாஜக தலைமை அலுவலகம் பிற பாஜக மாநிலங்களை விட சிறப்பாக இருப்பதற்கு வேண்டிய வழிவகைகள் செய்யப்படும். அதனுடைய உத்தரவாதம் நான் தரேன். அண்ணாமலைஜியின் அறிவுரைகள் கட்சி வளர்ச்சி மற்றும் வெற்றிக்காக ஒரு முக்கிய ஆலோசகராக அவர் வேறு எந்த பொறுப்பில் இருந்தாலும், இப்போ ரூமர்ஸ் எல்லாம் வருது, அவர் மத்திய அமைச்சர் ஆகிடுவார், இப்போ மத்தியில் கூப்பிட்டு வேற ஒரு பொறுப்பு கொடுத்துருவாங்க, இங்கே எடுத்துருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ரூமர்ஸ் எல்லாம் வந்து அது மாதிரி அது ஒரு சுச்சுவேஷன். அது மாதிரி வந்தாலும் அவருடைய அறிவுரை அவருடைய இது வந்து அதை எடுத்துக்கிட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து எப்படி உபயோகப்படுத்தும் அதை அந்த அறிவுரை வந்து எடுத்துக்கப்படும். அவர் ஒரு ஆலோசகராக இருப்பார், முதன்மை ஆலோசகராக வந்து நம்ம எடுத்து செய்யணும். அண்ணாமலைஜி போட்டியின்றி நேரடியாக தேர்வு செய்யப்பட்டால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போது நான் வந்து போட்டியிலிருந்து விலகிடுவேன். நான் தேர்தல் இருந்தால் தான் நான் வேட்பாளராக போட்டியிடுவேன் தவிர அண்ணாமலை நேரடியாக அவர் அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்கன்னா அங்கே அந்த கொஷினே கிடையாது. நம்ம தலைவராக என்னுடைய ஓட்டும் அவருக்கு தான் போகும், அண்ணாமலைஜிக்கு தான் போகணும் என்னுடைய ஓட்டு. நான் ஓப்பனாக சொல்கிறேன், என்னுடைய ஓட்டு எனக்கு போட்டுக்க மாட்டேன் நான். ஆனால் அவர் நியமனம் வந்து டைரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா தேர்தல் இருக்காது. தேர்தல் இல்லைன்னா நான் வந்து வேட்பாளர் நிற்கிறதுக்கு அந்த ஒரு சான்ஸு கிடையாது. அப்புறம் மேலும் பல சிறப்பான திட்டங்களை தொண்டர்கள் கருத்துக்களையும் ஒருங்கிணைத்து ஒரு குடும்பமாக நம்ம எல்லாம் செயல்பட்டு நம்ம கட்சிக்கு வளர்ச்சி மற்றும் வெற்றியை தேடுவோம். இது எதுக்குன்னா எல்லாம் ஒரு காமன் அஜெண்டாவில் இருக்கணும். எல்லாம் வந்து பணம் பண்ணுறதுக்கு வரோம், எப்படி கட்சி எப்படியாவது போட்டோம், இதுவரையும் அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. அவங்கவுங்க நல்லா வளர்ந்துருக்காங்க. ஒருத்தர் வந்து 5000 கோடிக்கு அதிபதியாக இருக்கார், இன்னொருத்தர் வந்து பல கோடிகள் ப. சிதம்பரத்துக்கு 2வது இடத்துல இருக்கிறதா சொல்லி கேள்விப்படுறேன், அது மாதிரி அதிபதியாக இருக்காங்க. இன்னொருத்தர் வந்து குறுநில மன்னர்கள் அங்கங்கே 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 குறுநில, திருநெல்வேலி ஒரு குறுநில மன்னர், திருச்சி ஒரு குறுநில மன்னர், தஞ்சாவூர் குறுநில மன்னர், அது மாதிரி குறுநில மன்னர்கள் மாதிரி. அதே மாதிரி வேலூர் ஒரு இது, வேலூர் நம்ம கட்சியில் இல்லை, டிஎம்கேல இருக்குது. அது மாதிரி மற்ற நகரங்களை எங்கெங்கே குறுநில மன்னர்கள் மாதிரி அப்ரோச் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்களோ அதெல்லாம் மாறணும். அது மாற்றினா தான் ஜனநாயகம் அங்கே வந்து உருப்பிட்டு இருக்கும். அது மாற்றணும். அதனால் இதெல்லாம் ஒரு பேஸ் பண்ணிவிட்டு நான் தேர்தலில் நிற்க போகிறேன். என்னை தேர்வில் தேர்ந்தெடுத்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம இந்த சிறப்பாக செயல்படுவோம். எல்லாம் ஒன்றுக்கொன்று இணைந்து தான் நம்ம செயல்படுவோம், தவிர தன்னிச்சையாக நான் எதுவும் செய்ய மாட்டேன். உங்களுடைய எல்லா கருத்துக்களையும் வந்து ஒன்றா கலந்து ஆலோசித்து எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிற மாதிரி எல்லாருடைய வளர்ச்சியும் அதில் அடங்கியிருக்கும். எல்லாருக்கும் பதவி கிடைக்கும், எல்லாருக்கும் ஒரு பொறுப்புகள் இருக்கும். அவங்கவுங்க அந்தந்த இது கரெக்டாக அது கட்சியிலேருந்து வர நிதியை வந்து ஒரு பைசா கூட காணாமல் போகாது. எல்லாத்துக்கும் ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கும். எல்லாருக்கும் அது யார் யாருக்கு சேர வேண்டியமோ, கட்சி செலவுகள் இதெல்லாம் யார் யாருக்கு சேர வேண்டியமோ கரெக்டாக அது சேரும். அதனுடைய உறுதிமொழியை நான் தரேன். அதனால் இது வந்து நான் டாப் ரேங்கில் இருக்கிற தலைவருக்கு மாதிரி இல்லை. நான் வந்து ஒரு 5.5 வருஷம் 6 வருஷம் ஆச்சுங்க கட்சியில் சேர்ந்து. 2019 நான் எம்பி வேட்பாளர் அரக்கோணம் தொகுதியில் கண்டெஸ்ட் பண்ணேன். இப்போது 6 வருஷம் ஆகுது எனக்கு. 6 வருஷம் பிஜேபியில் கட்சியில் இருந்திருக்கேன். பல இது வந்து நான் விவகாரத்தெல்லாம் வெளிப்படுத்தி தேசியத்துக்கும் மாநில தலைவர்களுக்கும் தெரிவிச்சிருக்கேன். என்னென்ன நடக்குது, என்னென்ன நடந்துகிட்ருக்கு, இது நடக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்லி ஒரு ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கேன். அதனால் இதெல்லாம் பேஸ் பண்ணிவிட்டு நான் வந்து தேர்தல் நடந்தால் மட்டும்தான், தேர்தல் நடக்காமல் அனானிமஸாக அண்ணாமலைஜி செலக்ட் ஆகிட்டாருன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த பாயிண்ட்டுக்கெல்லாம் நான் அண்ணாமலைஜிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு தொண்டனாக எடுத்துகிட்டு போயிட்டு இதெல்லாம் வந்து நடைமுறையை செலுத்தலாம், என்னென்ன படுத்த முடியுமோ அது செய்யலாம், அது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சஜஷன் நான் அவருக்கு டெஃபினட்டாக கொடுப்பேன். அவரும் அதை வந்து மனமும் வந்து ஏற்றுக்குன்னு எது எது செய்ய முடியுமோ அதெல்லாம் அவரும் செய்வாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ அவர் இல்லாத தருணத்தில் அவர் வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டு வேறு தலைவருங்க நிற்கும்போது, தேர்தல் நிற்கும்போது நானும் அங்கே ஒரு மாநில தலைவர் முகமாக நானும் தேர்தலில் சந்திக்கலாம்னு சொல்லி விருப்பப்பட்டு அதை நம்ம மாநில தலைவர் ஆஃபீஸில் சந்திரன் அவர்கிட்ட, அண்ணன் சந்திரன் கிட்ட பேசியிருக்கேன். அது அப்ளிகேஷன் ரெடியான, விண்ணப்பம் ரெடியானவுடனே எனக்கு இது இமெயிலில் அனுப்புங்க, வாட்ஸ்அப்பில் இமெயிலில் அனுப்புங்க, நான் ஃபில்அப் பண்ணி உடனே என்னுடைய வேட்பாளர் நான் பதிவு பண்ணுறேன். ஆல்ரெடி வந்து இமெயிலில் எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கேன், என்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்கேன். ஜேபி நத்தாவுக்கும் கிஷன் ரெட்டி, அப்புறம் சந்திரன் ஜி, அவங்களுக்கு எல்லாருக்கும், ஜேபி நத்தாஜி அவங்களுக்கெல்லாம் அது காப்பி டு அமித்ஷாஜி, மோடிஜி எல்லாம் போட்டிருக்கு. இமெயிலெல்லாம் அனுப்பிச்சிருக்கேன், என்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்கேன். அப்போ தேர்தல் நடக்கிற சமயத்தில் அவங்க வந்து டெஃபினட்டாக மனு கொடுப்பாங்க. அவங்க நாமினேஷன் ஃபைல் பண்ணுறதுக்கு. அந்த மனு ஃபில்அப் பண்ணிட்டு அஃபிஷியலாக என்ன ஃபார்மாலிட்டி இருக்கோ அதெல்லாம் செஞ்சுட்டு களத்தில் இறங்குறதுக்கு ரெடியாக இருக்கேன். இதுதான் என்னுடைய அவுட ப்ரீஃபிங்கு. இது வந்து உங்களின் அன்பார்ந்த நம்பிக்கை பெற்ற Dr. Rajendran Naidu, BE ME FIE D. Litt, Tamil Nadu BJP 2019லேருந்து இருக்கேன். என்னுடைய mobile number 9972504008. Again I repeat my mobile number 9972504008. Thank you. நன்றி, வணக்கம்.